அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கம். சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிலாவடி கருப்ப சுவாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி sathuragiri sithargalஐ போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, யானை சாணத்தின் மகிமை தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். யானை சாணம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மூலிகையான பொருளாகும். இந்த யானை சாணத்தை நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் வீடுகளில் காய வைத்து புகை போட்டு வந்தாலே உங்கள் வீடுகளில் லட்சுமி கடாட்சியம் பெருகும். மேலும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் உடனே ஓடிவிடும். யானை என்பது மகாலட்சுமி குருவின் அம்சமும் ஆகும். இந்த உங்கள் நீங்கள் வந்து ஒரு கோவிலோ அல்லது மலைக்காடுகளோ யானை சாணத்தை எடுத்து வந்து காய வைத்து உங்கள் வீடுகளில் தூபம், அதாவது சாம்பிராணி எனக்க புகை போட்டாலோ உங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் நெகட்டிவ் வைப்ரேஷன் உடனே ஓடிவிடும். இதில் நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதே போல உங்கள் வீடுகளில் யானையை நீங்கள் வரவழைத்து நிற்க வைத்தாலே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் உடனே போய்விடும். அதே போல நீங்கள் வந்து யானையின் பார்வைப்பட்டாலே உங்கள் மேல் இருக்கக்கூடிய கண்ணடி மற்றும் கண் கோளாறு, கண் திருஷ்டி முதலியவை போய்விடும். குறிப்பாக யானையின் கண் வைத்து வீடுகளில் படம் இருக்கும். இது மிகப்பெரிய சக்தியை கொடுக்கும். யானையின் சக்தி மிகவும் அளப்பரியதாகும். யானை ஒருவரை பார்த்தாலே அவருக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். யானை வந்து சாட்சாத் எம்பெருமான் விநாயகர் பெருமானுடைய அம்சமும் கூட. இந்த யானையை நீங்கள் நீங்கள் போய் பழம், வெற்றிலை, பாக்கு முதலிய தீனி கொடுத்து வந்தாலே உங்களுக்கு சுபிட்சம் கிடைக்கும். கோவில் யானைக்கு உணவு வாங்கி கொடுத்தாலே உங்களுக்கு சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். மேலும் யானையிடம் ஆசீர்வாதம் வாங்கினாலே உங்களுக்கு சகலவிதமான விமோசனம் கிடைக்கும். குறிப்பாக யானை தும்பிக்கை வைத்து உங்கள் தலையில் ஆசீர்வாதம் செய்தால் உங்கள் மேல் இருக்கக்கூடிய கண் கோளாறு மற்றும் கண் திருஷ்டி உடனே தத்திரியங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். மேலும் கோவில் யானைகளுக்கு மிகவும் சக்தி அதிகம். சாமி விக்கிரகங்களை தூக்கி கொண்டு செல்லக்கூடிய இந்த யானை மிகவும் சக்தியும் மற்றும் பலமும் இருக்கும். இந்த யானை சாணத்தை நீங்கள் எடுத்து வந்து உங்கள் வீடுகளில் காய வைத்து சாம்பிராணி எனக்க புகை போட்டாலே உங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் முதலிய கண் கோளாறுகள் முதலிய அனைத்து நெகட்டிவ் எனர்ஜியும் உடனே ஓடிவிடும். இது சாட்சாத் உண்மை, அனுபவத்தில் கண்ட பரிகாரம் கூட. அனைவரும் நமது யூடியூப் வீடியோவுக்கு ஒரு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளும். சிவாய நம.